திருப்பூர் மாவட்ட கொப்பரை உற்பத்தி செய்யும் விவசாயிகள் மற்றும் கொப்பரை கொள்முதல் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க, வியாழக்கிழமைங்க. வார வாரம் வியாழக்கிழமைங்க திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற உடுமலைப்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கொப்பரை ஏலம் நடக்குங்க. இன்றைக்கி நடந்த கொப்பரை ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு விவசாயிகள்ங்க நூறு மூட்டைகள் கொப்பரை விற்பனை கொண்டு வந்திருந்தாங்க. இதில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் இரநூத்தி முப்பது ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி நாற்பது ரூபாய் இருபத்தொம்பது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இது கடந்த வார விலையை விடங்க ஒரு கிலோவுக்கு பதினாலு ரூபா குறைஞ்சிருக்குதுங்க. அடுத்தபடியாக இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இரநூறு ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி இருபத்தி ஆறு ரூபாய் எழுபத்தாறு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. கொப்பரை உற்பத்தி செய்கிற விவசாயிகள் வந்து உங்க கருத்துக்களை சொல்லுங்கள். இப்போ இருக்கிற கொப்பரை விலை வந்து இந்த மார்க்கெட்டில் இந்த லெவலில் நிற்குமா, இல்லைன்னா இறங்குமா, ஏறுமா அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம கொடுக்குற தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.